செம்மணி மனித புதைகுழி இன்று மனதையே ரணப்படுத்தக்கூடிய ஒன்றாக மாறிக்கொண்டிருக்கின்றது. பல நேரங்களில் இதுபோன்ற புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்படுவதும், ஆட்சியாளர்கள் அதை மூடி மறைப்பதற்கான நிகழ்வுகளை கையில் எடுப்பதும், அல்லது அது சார்ந்த பதிவுகளை ஒரு இரண்டு நாட்கள் பத்திரிகை செய்திகளாக மாற்றிவிட்டு அமைதி காண்பதும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு கிரிசாந்தி கொலை வழக்கில் ஒரு இராணுவத்தை சார்ந்தவர் கைது செய்யப்படுகின்றார். அப்படி கைது செய்யப்படுவர் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுகின்றார். சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவர் சிறைக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகின்றது. அப்படி சிறைக்கு செல்லக்கூடிய நிலைமையில் அவர் ஒரு விடயத்தை குறிப்பிடுகின்றார். நான் பத்து மனித புதைகுழிகளை அடையாளம் காட்டுவேன். இந்த இராணுவம் செய்த கொடூரமான பல விடயங்களை நான் பட்டியலிட்டு என்னால் காட்ட முடியும் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டு, அவரால் காட்டப்பட்ட மனித புதைகுழிகளில் இந்த செம்மணி மத மனித புதைகுழியும் ஒன்று என்று குறிப்பிடுகின்றார்கள். இன்று பெரிய வலியை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய மனித எச்சங்கள் ஒட்டுமொத்தமாக தமிழினத்தை அழித்திருக்கிறது இலங்கை ஆட்சியாளர்கள் என்பதற்கான அடையாளங்களாக தொடர்ச்சியாக இதுபோன்ற மனித புதைகுழிகள் கண்ணில் பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய விடயமும் அவைகள் கொடுக்கக்கூடிய வலிகளும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இப்பொழுது செம்மணியில் இன்னொரு மனித புதைகுழி இருக்கிறது என்றும் ஆட்சியாளர்கள் அப்படி ஒரு வாய்ப்பு இல்லை என்ற மறுப்பையும் சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வுகள் அரங்கேறி இருக்கின்றது. அனுரா ஆட்சியாளர்கள் இராணுவத்திற்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதற்கான களத்தை இதனை மையப்படுத்தி கையில் எடுப்பார்களா என்கின்ற கேள்விகளும் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஆனால் இன்னொரு கடுமையான விமர்சனம் எடுத்து வைக்கப்படுகின்றது அனுரா ஆட்சியாளர்கள் மீது. நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இடங்களை கைவசம் பற்றி கொண்ட அனுரா ஆட்சியாளர்கள் எந்த சட்டத்தையும் தன்னிச்சையாக செயல்படுத்தலாம் என்கின்ற நிலைப்பாடு அவர்கள் கையில் இருக்கின்றது. ஆனால் அவர்கள் தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுப்பார்களா அல்லது தமிழர்களுக்கு ஒரு ஆதரவு கரம் நீட்டுவார்களா என்கின்ற விடயங்களுக்கெல்லாம் பெருங்கேள்விகளாக இருக்கிறது என்கின்ற விடயங்கள் தான் இப்பொழுது பேசுபடு பொருளாக மாறுகிறது. அனுரா அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறிய போது எல்லோரிடமுமே ஒரு நம்பிக்கை இருந்தது, ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது, ஒரு மாற்று அரசியல் கட்டிவிப்பதற்கான ஒரு களம் உருவாக்கப்பட்டு விட்டது என்கின்ற நிலைமைதான் எல்லோர் மனதிலுமே இருந்தது. குறிப்பாக தமிழர்களை பொறுத்த மட்டில் அனுரா அவர்களுடைய பேச்சும் செயலிலும் மயங்கியிருந்தார்கள் என்பது மறுப்பதற்கு இல்லாத உண்மை. எனவேதான் பாராளுமன்றத்தில் மூன்று இடங்களை அனுரா கட்சிக்கு கொடுத்தார்கள். பெருவாரியான வாக்கு வடக்கு கிழக்கு பகுதியில் அனுரா கட்சிக்கு கிட்டியது என்பது தேர்தல் முடிவுகள் எடுத்து வைத்த ஒரு கருத்து. அதன் பின்பு தமிழர்களை மையப்படுத்த தமிழர்களுக்கான ஒரு ஆதரவு கரம் நீட்டக்கூடிய கட கரத்தை இந்த ஜனாதிபதி எடுப்பார் என்கின்ற நம்பிக்கை பரவலாக எல்லோர் மனதிலுமே எழும்பிக் கொண்டு இருந்தன.
அதனை மையப்படுத்திய தேடலும் எல்லோரிடமுமே இருந்தது. தொடர்ச்சியாக அந்த தேடல்களோடு தமிழர்கள் பதிவிட்டு கொண்டிருந்த கருத்துகளும் இருந்தன. ஆனால் அனுரா ஆட்சியாளர்கள் அதுதான் என்று செயல்பட்டார்களா என்றால் இல்லை என்பதுதான் பதிவு. தொடர்ச்சியாக தமிழர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடுகள் சர்வதேசங்களில் உருவாகின்ற சூழலில் எல்லாம் அவைகளை தடுப்பதற்கான ஒரு களத்தையும் திசை மாற்றி விடுவதற்கான ஒரு களத்தையும் அனுரா ஆட்சியாளர்கள் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள் என்பதை சமீபத்திய நிகழ்வுகள் எடுத்து வைக்கின்றது. அதுபோலத்தான் தற்பொழுது வடக்கு கிழக்கு பகுதியில் சிங்களம் சிங்களம் சார்ந்த விடயங்களை கொண்டு வந்து திணிப்பதற்கான முயற்சிகளை அனுரா ஆட்சியாளர்கள் சத்தமில்லாமல் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள் என்று அரசியல் விமர்சகர்கள் கதற ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த ஆட்சியாளர்கள் நம்மை நம்ப வைத்து கழுத்தை அறுத்து கொண்டு இருக்கிறார்களோ என்கின்ற பயத்தை அரசியல் விமர்சகர்கள் எழுப்பியிருக்கிறார்கள். அதுவும் உண்மையாக இருக்குமோ என்கின்ற கேள்வியைத்தான் அதுவும் மனதிற்குள் எழுப்பியிருக்கின்றன. செம்மணி இந்த பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய மனித புதைகுழி, இந்த மனித புதைகுழியில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய எச்சங்கள், அதில் சிறுமிகளுடைய எச்சங்கள் அடக்கம் என்கின்ற பொழுது இந்த இராணுவத்தின் காட்டு தர்பார் எந்த கோணத்திலெல்லாம் சென்றிருக்கிறது என்கின்ற விடயத்தை பார்க்க முடிகின்றது. அந்த சிறு குழந்தைகள் எவ்வளவு தவித்திருந்திருப்பார்கள். அவர்களிடம் ஒரு நம்பிக்கை இருந்திருக்கலாம். எங்களுடைய அப்பா அம்மா இங்கு பக்கத்தில் இருந்திருந்தால் எங்களை போராடி காப்பாற்றி இருப்பார்கள் என்ற நம்பிக்கை அந்த குழந்தைகள் மனதிலே இருந்திருக்கலாம். அல்லது நாங்கள் தமிழர்கள் என்கின்ற அடையாளத்தோடு நாங்கள் வேறொரு மண்ணில் பிறந்திருந்தால் இதுபோன்ற ஒரு நிலைமை ஏற்படாமல் நாங்கள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்திருக்க முடியும் என்ற எண்ணம் அந்த சிறு குழந்தைகள் மனதிலே எழும்பியிருக்கக்கூடும். ஆனால் இவைகள் அனைத்துமே இல்லாத ஒரு சூழலை சிங்கள ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதைத்தான் செம்மணி மனித புதைகுழி நமக்கு எடுத்து காட்டுகிறது. இந்த அரசு சார்ந்தவர்கள் அந்த புதைகுழி சார்ந்த விடயத்திற்கான நியாயமான விசாரணையை எடுத்து வைப்பார்களா என்றால் அது கேள்விக்கணைகள். இதற்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்ட பல புதைகுழிகள் இதுபோன்ற பல விடயங்களை கொண்டு வந்து முன்வைத்த பொழுது பதறியது தமிழினம். ஆனால் அதற்கான விடிவுகள் எடுத்து வைக்கப்பட்டதா என்றால் அவைகள் பேசுபடு பொருள் என்கின்ற கோணத்தோடு மறக்கப்பட்ட ஒன்றாக மாறியது. நியாயம் கேட்டு போராடியவர்கள் குற்றவாளியானார்கள். பயங்கரவாத தடை சட்டம் அவர்களை பார்த்து சிரித்தது. நாம் நமக்கான உரிமைகளை கேட்டால் கூட சிறை என்கின்ற ஒரு நிலைமை தொடர்ச்சியாக தமிழர்களை விரட்டக்கூடிய ஒரு நிலைமை தொடர்ந்து கொண்டிருந்தது. இப்பொழுது ராஜபக்சேவும் ராஜபக்சே வகையறாக்களை சார்ந்தவர்களை பார்த்தும் பலர் கை நீட்டுகிறார்கள்.
இவர்களுடைய ஆட்சியில்தான் இத்தனை கொடூரங்கள் நடந்திருக்கின்றது, இவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள், இவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்கின்ற பல குரல்கள் எழும்புகின்றன. ஆனால் ஆட்சியாளர்கள் இந்த குரல்களுக்கு மதிப்பு கொடுத்து ராஜபக்சே வகையறாக்களை சிறையில் கொண்டு அடைத்து நீங்கள் செய்த பிழைக்கான தண்டனை உங்களுக்கு என்று ஏதாவது ஒரு நிலைப்பாட்டை எடுப்பார்களா என்றால் கேள்விக்கணைகள். அல்லது அனுரா ஆட்சியாளர்கள் இராணுவத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு தயாராவார்களா என்றால் அதுவும் கேள்விக்குறி. ஒட்டுமொத்தமாக தமிழினத்திற்கான ஒரு அடையாளத்தை அளிக்கக்கூடிய நிகழ்வை ஒட்டுமொத்த இலங்கைக்குள்ளும் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் நாம் இப்பொழுது உணர வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. இந்த சூழலில் தமிழ் சொந்தங்கள் ஒன்றைத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கள் வடக்கு கிழக்கு பகுதியில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து எங்களுக்காக நின்றால் அது சிறப்பாக இருக்குமே. இன்று உள்ளூராட்சி தேர்தலை மையப்படுத்தி நகர சபைகளை கையில் எடுத்துக்கொள்வதற்கு யாரோடும் நாம் இணைந்து பயணிக்கலாம் என்கின்ற நிலைப்பாட்டில் ஓடோடிக்கொண்டிருக்கக்கூடிய அரசியல் தலைமைகள் எங்களுக்காக அவர்கள் இந்த கோட்பாடுகளை எல்லாம் தூரே தள்ளிவிட்டு தமிழன் என்கின்ற அடையாளத்தில் இணைந்து எங்களுக்காக அவர்கள் போராடி இருந்தால் நாம் இவ்வளவு இன்னல்களை பட்டிருக்க மாட்டோம் என்கின்ற ஒரு தவிப்பு இப்பொழுது தமிழ் சொந்தங்கள் மனதிலே இருக்கிறது என்பதை நாம் வருத்தத்துடன் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. செம்மணி என்கின்ற அந்த மனித புதைகுழி ஒரு பெரிய மன அழுத்தத்தை கொடுத்திருக்கிறது என்பதை விட ஒரு பதபதைப்பை கொடுத்திருக்கின்றது. பக்கத்தில் இன்னொரு மனித புதைகுழி என்கின்ற பொழுது தமிழினம் எப்படியெல்லாம் சிதறடிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற ஒரு வேதனை தான் மனதிற்குள் எழும்புகின்றன. இதற்கெல்லாம் விடை எழுதக்கூடிய தலைவன் எங்கிருக்கிறான் என்பதுதான் இப்பொழுது இருக்கக்கூடிய கேள்வியாக இருக்கிறது. நன்றியுடன் இன்பம்.